ஒரு போர்ல ஜெயிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி சரண்டர் ஆகிறதான்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ தத்துவம் எல்லாம் இல்ல, நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு பெரிய போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு ஆச்சரியமான வழி. வாங்க, இந்த டெக்னிக் பின்னால இருக்கிற ரகசியத்தை நாம இப்போ பார்க்கலாம்.
இந்த ஒரு வாக்கியம் இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயத்தோட மையப்புள்ளினே சொல்லலாம். இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட கதை மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளயும் எங்கேயோ ஒரு மூலையில கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு போராட்டத்தோட கதை.
முதல்ல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டுன ஒரு மனநல மருத்துவரை பத்தி பார்ப்போம். அவருக்கே ஒரு கட்டத்துல வழி தெரியாம தவிக்கும் போதுதான் இந்த உள்மன போராட்டத்தோட ரொம்ப ஆழமான பக்கங்களை நாம பார்க்க முடியுது.
இவரு சாதாரணமான ஆள் கிடையாது. மனச பத்தி கரைச்சு குடிச்சவர். மத்தவங்களோட சிக்கலான மனப்பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியா தீர்த்து வைக்கிற ஒரு எக்ஸ்பர்ட். இங்கதான் இந்த கதையோட மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. பாருங்களேன், ஒரு சின்ன பழக்கம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கண்ட்ரோலை மீறி நம்மளையே ஆட்டி படைக்க ஆரம்பிக்குதுன்னு. செமினார்ல ஜாலியா ஆரம்பிச்சது, வீக்கெண்ட்ல ஒரு வழக்கமா மாறி கடைசில அது இல்லாம தூங்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு.
தன்னோட மொத்த அறிவையும் வச்சு அந்த பழக்கத்தை எதிர்த்து போராடுறாரு. ஆனா அவர் எதிர்க்க எதிர்க்க அந்த பழக்கம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. இந்த தொடர் தோல்வி அவரை ஒரு பெரிய குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளிடுது. அதுதாங்க பிரச்சனையின் உண்மையான ஆணிவேரே.
சரி, அந்த டாக்டரோட கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கலாம்? இந்த பழக்கங்கள்லாம் ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு? அதுக்கு பின்னால ஒரு சைக்கலாஜிக்கல் மிஷின் வேலை செய்யுது. அதுதான் இந்த குற்ற உணர்ச்சியின் சுழற்சி. எந்த ஒரு கெட்ட பழக்கத்தோட பயணத்தை எடுத்து பார்த்தீங்கனாலும் அது இந்த நாலு ஸ்டெப்ஸை வச்சு தான் கட்டப்பட்டிருக்கும். எல்லாம் ஒரு சின்ன எண்ணத்துல ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த எண்ணம் பெருசாயி சிந்தனையா மாறும். அந்த சிந்தனை செயலுக்கு கொண்டு போகும். கடைசில அந்த செயலோட இறுதியில மிஞ்சுவது குற்ற உணர்ச்சி.
நம்மள பல பேரு இது ஒரு நேர்கோட்டுல நடக்கிற விஷயம் தப்பா நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில இது ஒரு முடிவே இல்லாத சக்கரம் மாதிரி.
இந்த சுழற்சியில ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இதோட கடைசி ஸ்டெப்பான குற்ற உணர்ச்சி தான் இந்த முழு சக்கரத்தையும் மறுபடியும் சுத்துறதுக்கான பெட்ரோலா மாறுது. ஆமா, நீங்க எந்த உணர்வுல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே உணர்வு தான் அந்த பழக்கத்துக்கு மறுபடியும் உயிர் கொடுக்குது. இது எப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு வண்டி சக்கரம் சுத்தணும்னா அச்சாணி எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி தான் இந்த பழக்கங்கிற சக்கரம் சுத்துறதுக்கு குற்ற உணர்ச்சி முக்கியம். அந்த அச்சாணியை கழட்டிட்டோம்னா சக்கரம் நின்னுடும்.
சரி, குற்ற உணர்ச்சி தான் பிரச்சனைன்னு புரியுது. ஆனா ஒரு கேள்வி வருது இல்ல, ஏன் நம்ம மன உறுதியை வச்சு மட்டும் இதை ஜெயிக்க முடியல? அடுத்த பகுதி இதுக்கு தான் பதில் சொல்ல போகுது.
இந்த தடவை கண்டிப்பா விட்டுடுவேன்னு எத்தனை தடவை நமக்கு நாமே சத்தியம் பண்ணிருப்போம். ஆனா ஏன் அது ஒரு தடவை கூட வேலை செய்ய மாட்டேங்குது?
இத புரிஞ்சுக்க நம்ம ராமாயணத்துல வர்ற வாலியோட கதைய ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். வாலியோட யார் நேருக்கு நேரா சண்டைக்கு வந்தாலும் எதிராளியோட பலத்துல பாதி வாலிக்கு போயிடும். இதனால வாலிய நேருக்கு நேரா நின்று ஜெயிக்கிறதுங்கிறது முடியாத காரியம்.
கணக்கு ரொம்ப சிம்பிள். உங்க மன உறுதியோட பலம் நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த பழக்கத்தோட சண்டை போட ஆரம்பிச்ச அடுத்த செகண்டே அது வாலி மாதிரி உங்க பலத்துல பாதியை எடுத்துக்கிட்டு ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் பவர்ஃபுல் ஆயிடும். இதுல எப்படி ஜெயிக்க முடியும்? இது ஒரு போதும் ஜெயிக்க முடியாத ஒரு மேக்ஸ் கேம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்மளோட கெட்ட பழக்கங்கள்லாம் ஒரு வாலி மாதிரி. நாம அதை எதிர்க்க எதிர்க்க அதோட பலம் கூடிக்கிட்டே தான் போகும். நம்ம எதிர்ப்பு தான் அதுக்கு தேவையான எனர்ஜி. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? சண்டை போடாம எப்படி ஜெயிக்கிறது? இங்கதான் சரணடைதலின் கலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான டெக்னிக் உள்ள வருது. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. வாலி மாதிரி ஒரு எதிரியை எப்படி ஜெயிக்கிறது? ஸ்ரீராமர் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாரோ அதையே தான் நாமளும் யூஸ் பண்ண போறோம். ஸ்ரீராமர் வாலிய பலத்தால ஜெயிக்கல, புத்தியால ஜெயிச்சாரு. அவர் நேருக்கு நேரா நிக்கல, மறைஞ்சு நின்னாரு. அதே மாதிரிதான் நாமளும் இந்த பழக்கத்தை நேருக்கு நேரா எதிர்க்க போறதில்ல. இது கேக்குறதுக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கலாம், ஆனா இதுதான் தீர்வு. அந்த பழக்கத்தை எதிர்க்காம, கண்ட்ரோல் பண்ண நினைக்காம, அதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறது. அதை அதன் போக்குல போக விடுறது. சுதந்திரம் கொடுக்கறதுனா என்ன? அந்த எண்ணம் வரும்போது ஐயோ வந்துடுச்சேன்னு பதறாம, சரி ஒரு எண்ணம் வருதுன்னு அதை சும்மா கவனிக்கணும். அதை செய்யும்போது எதிர்க்காம ஒரு சாட்சி மாதிரி அதை பார்க்கணும். குற்ற உணர்வு வரும்போதும் அதுல மூழ்காம அதுவும் கொஞ்ச நேரத்துல போயிடும்னு அதை கடந்து போக விடணும். இப்படி செய்யும்போது நீங்க அந்த பழக்க சக்கரத்துக்கான பெட்ரோலையே நிறுத்திடுறீங்க. இது நிஜ வாழ்க்கையில ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பா. அதுக்கு ஒரு உண்மையான உதாரணம் தான் ஒரு தாயோட கதை. அவங்களோட பையன் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்தான். ஆரம்பத்துல அந்த அம்மா பையன்கிட்ட கெஞ்சினாங்க, கோவப்பட்டாங்க, அழுதாங்க. ஆனா பையன் இன்னும் அதிகமா தான் குடிச்சான். அதுக்கப்புறம் இந்த சரணடைதல் முறைய புரிஞ்சுக்கிட்டு, மகனே நீ ஒளிஞ்சு குடிக்க வேண்டாம், நான் உன்னை அப்படியே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவோட இந்த ஒரு வார்த்தை அந்த பையனோட மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை விதைச்சது. இங்கதான் நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். போராட்டம் எப்போ நின்னுச்சோ அப்பதான் உண்மையான மாற்றம் ஆரம்பிச்சது. அதுதான் ஏத்துக்கிறதோட சக்தி. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த அம்மா அப்படி சொன்ன ரெண்டே மாசத்துல அவரோட குடிப்பழக்கம் எண்பது சதவீதம் குறைஞ்சிடுச்சு.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்கானது. அது தீராத ஒரு பழக்கமா இருக்கலாம், தேவையில்லாத கவலையா இருக்கலாம், இல்ல கண்ட்ரோல் பண்ண முடியாத கோவமா இருக்கலாம். சண்டை போடுறதுக்கு பதிலா சரணடைஞ்சு நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற எந்த உள் மனப்போரை ஜெயிக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.